வணக்கம் நண்பர்களே, நாளைக்கு தீபாவளி. ஸோ அதனால் இன்னைக்கு சுரண்டையில் வந்து பயங்கரமாக கூட்டம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ நம்ம இதை நம்ம ட்ரோன் மூலியமாக அங்கே கேப்சர் பண்ண போகிறோம். ஸோ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ நம்ம இருக்க keelasurandai. ஸோ இங்கேருந்து எப்படியும் ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டருக்கு மேலேயே இருக்கும். ஸோ அங்கே போயிட்டு கூட்டம்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வருவோம். சரிங்களா? பறக்க விடுவோம். ரெடியா? இந்த சாலையில் இருக்கிற எல்லா வேகத்தடையும் வந்து எடுத்துட்டாங்க. யாரோ அரசியல்வாதி யாரோ வராங்கன்னு சொல்லிட்டு எல்லா வேகத்தடையுமே அப்புறப்படுத்திட்டாங்க. ஸோ அதனால் நாளைக்கு தீபாவளிங்கிறதுனால நிறைய குடிக்கிறவங்க, குடிக்காதவங்க யாராக இருந்தாலும் சரி, அந்த ரோட்டில் பார்த்துக்கோங்க. ஏன்னா நல்லா என்ஜாய் பண்ணுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் மதுலாம் அருந்துவாங்க. தப்பு இல்லை, வீட்டிலேயே வச்சு அருந்து என்னவும் பண்ணுங்க. ஆனால் தயவுசெய்து ரோட்டில் வந்து அப்பாவி மக்களை யாரையும் இடிச்சு போட்டு கொன்றாதீங்க. ஏன்னா தீபாவளி அன்னைக்கு அடிக்கடி நடக்கும். அதனால் பார்த்துக்கோங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, வெடி பார்த்து வெடிங்க. சின்ன பிள்ளைங்க வெடிக்கும் போது கொஞ்சம் கவனமாக பெற்றவங்க கூட இருந்துக்கோங்க. ஹாப்பி தீபாவளி.
சொர்க்கமே என்றாலும் அது நம்மூர போல வருமா?
அட என் நாடு என்றாலும் அது நம் நாட்டு கீழாகும்.
பல தேசம் முழுதும் பேசும் மொழிகள் தமிழ் போல் இனித்திடுமா? இருக்கிற காட்டும் ஏலேலேலோ பாட்டும் இங்கே ஏதும் கேட்கவில்லையே.
பாடும் குயில் சத்தம் ஆடும் மயில் நித்தம் பார்க்க ஒரு சோலை இல்லையே.
இவ்வூரு எந்த ஊரு, நம் ஊரு ரொம்ப மேலு.
அட ஓடும் பல காரு வீணாடம்பரம் பாரு. சொர்க்கமே என்றாலும் அது நம்மூர போல வருமா? அட என் நாடு என்றாலும் அது நம் நாட்டு கீடாகுமா?
பல தேசம் முழுதும் பேசும் மொழிகள் தமிழ் போல் இனித்திடுமா?
சொர்க்கமே என்றாலும் அது நம்மூர போல வரும்.
அது நம்மூர போல வருமா?
அட என் நாடு என்றாலும் அது நம் நாட்டு கீடாகுமா?
அது நம் நாட்டு கீடாகுமா?